இந்த வீடியோவில் நம்ம எப்படி AutoDock use பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோமில் ஃபஸ்ட்டு வந்து எம்ஜிஎல் டூல்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா எம்ஜிஎல் டூல்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். எம்ஜிஎல் டூல்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கிறத ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் டவுன்லோட்ஸ் இருக்கும். அந்த டவுன்லோட்ஸை கிளிக் பண்ணும்போது நமக்கு வரும். இதில் வந்து நமக்கு லினக்ஸு, மேக்கு, விண்டோஸ் எல்லா ஃபார்மேட்டும் இருக்கும். ஸோ நமக்கு வந்து விண்டோஸ் தேவை. விண்டோஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டோடாக்குன்னு சர்ச் பண்ணுங்கள். AutoDock டவுன்லோடுன்னு AutoDock டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே வீணா ஓப்பன் ஆயிடுச்சு. அப்போயே நமக்கு AutoDock four கிடைக்கும். இல்லைனா அந்த வீணாவை ரிமூவ் பண்ணிட்டு AutoDock டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா AutoDock download ஃபோர்னு கிடைக்குது. அந்த AutoDock four தான் நமக்கு தேவையான வெர்ஷன். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இதுலேயும் லினக்ஸ், மேக்கு, விண்டோஸ் எல்லாமே இருக்கும். நமக்கு தேவை விண்டோஸ். அதை விண்டோஸை கிளிக் பண்ணும்போது இதுவும் டவுன்லோட் ஆயிரும். இப்போ இது ரெண்டுமே டவுன்லோட்ஸில் இருக்கும். அதை ரெண்டையும் இன்ஸ்டால் பண்ணிங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். தென் இப்போ வந்து நம்ம ப்ரோ ப்ரோட்டீன் அந்த ரிசப்டாரும் லிகாண்டும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த ஃபைல் டைரக்டரி ஒன்று க்ரியேட் பண்ணணும். சி டிரைவ் போயிட்டு நியூ ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கேன் நியூ ஃபோல்டர். அதுக்கு ரீநேம் பண்ணிக்கோங்க டாக்கிங் அப்படின்னு சொல்லி. இந்த டாக்கிங் ஃபோல்டருக்குள்ளே தான் நம்ம எல்லா டாக்கிங் ஃபைல்ஸும் சேவ் பண்ண போகிறோம். இதை தான் நம்ம ஒரு டேரக்டரியாக வச்சுக்க போகிறோம். ஒரு லொக்கேஷனை வச்சு அதுலேருந்து எல்லா டாக்கிங்கும் பண்ண போகிறோம். இந்த ஃபைல் ஃபஸ்ட்டு எம்டியாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு திரும்பி சி டிரைவுக்கு போய்க்கோங்க. சி டிரைவ் this பிசியில் இருக்கும். அங்கே போய் விண்டோஸ் சின்னு கொடுத்தீங்கன்னா சி டிரைவ் ஓப்பன் ஆயிரும். அதுக்குள்ளார வந்து ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் எக்ஸ் எயிட்டி சிக்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து M G L tools one point five point seven இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா லைப்ரரி லிப்புன்னு ஒன்று இருக்கும். அதை லிப்பு ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து கீழே வந்தீங்கன்னா சைட் பேக்கேஜஸ்னு ஒன்று இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. தென் AutoDock Tools அடுத்துல இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள நமக்கு தேவையான ஃபைல்ஸ் ரெண்டு இருக்கும். இந்த ஏடி ஃபோர் ரெண்டு ஃபைல்ஸ் இருக்கும். அதை ரெண்டையும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு நம்ம டாக்கிங் ஃபோல்டர் க்ரியேட் பண்ண ஃபோல்டரில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஸ்ட் பண்ணக்கப்புறமா திருப்பியும் சி டிரைவுக்குள்ளே போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்குள்ளே போனீங்கன்னா கீழே வந்து இந்த ஸ்கிரிப்ஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா AutoDock இருக்கும். அந்த ஆட்டோடாக்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு four point two point six open பண்ணிங்கன்னா ரெண்டு ஃபைல் இருக்கும். அது ரெண்டையும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நாலு ஃபைலும் நமக்கு தேவையான நாலு ஃபைல், இது ரெண்டு தான் நாலு ப்ரோக்ராமிங் ஃபைல் நமக்கு தேவையானது. அது ரெண்டையும் நம்ம ஃபைலை சேவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ லிகாண்டும் ப்ரோட்டீனும் டவுன்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு குரோமில் போயிட்டு மித்ததெல்லாம் கிளியர் பண்ணிட்டு பிடிபி டேட்டா பேஸ்னு கொடுக்கலாம், இல்லை ஆர்சிஎஸ்பின்னு கொடுக்கலாம். ரெண்டுமே ஒரே டேட்டா செட்டுக்கு தான் போகும். இங்கே வந்து நம்ம three D structure of receptor of protein கிடைக்கும். உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே சர்ச் ஓப்பன் ஆகும். இந்த சர்ச்சில் வந்து நமக்கு என்ன ப்ரோட்டீன் தேவையோ, கோவிட் ப்ரோட்டீன் தேவை, ஹீமோக்ளோபின் தேவைன்னு எதை வேணுமோ அதை கொடுத்தோம்னா அது வரும். நான் இப்போ வந்து மாடலுக்கு கோவிட் எடுத்துக்கிறேன். கோவிடோட வைரல் ப்ரோட்டீஸ் அதை எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெண்டு வரும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஒரு இன்ஹிபிட்டர் என்சிவரோடு இருக்குது. ரெண்டாவது அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம ரெண்டாவது ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ரெண்டாவது எடுத்துக்கிறோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். த்ரீ டி ஸ்ட்ரக்சர் தெரியும் இந்த பக்கம். இங்கே நேமெல்லாம் இருக்கும், அதை பற்றி டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கும். அப்புறம் இங்கே டவுன்லோட் ஃபைல்ஸ் போயிட்டு பிடிபி ஃபார்மெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்மளோட டவுன்லோட் ஆயிரும் நம்ம டவுன்லோட்ஸில். நெக்ஸ்ட் அதே மாதிரி நம்ம இப்போ வந்து லிகாண்டை டவுன்லோட் பண்ணும். லிகாண்டை வந்து பப்கெம்மில் போயிட்டு டவுன்லோட் பண்ணும். பப்கெம்னு டைப் பண்ணிங்கன்னா பப்கெம் டேட்டா பேஸ் ஓப்பன் ஆகும். அங்கே நமக்கு வேரியஸ் கெமிக்கல் லிகாண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அங்கே போயிட்டு நான் இப்போ வந்து ஒரு மாடலுக்கு வந்து ஆஸ்பிரின் எடுத்துக்கலாம். ஆஸ்பிரின் வந்து டைப் பண்ணிங்கன்னா ஆஸ்பிரின் டைப் பண்ணிங்கன்னா ஆஸ்பிரின் வரும். கீழேயே கொஞ்சம் சஜஷன்ஸ்லாம் இருக்கும். ஓப்பன் பண்ணால் ஆஸ்பிரின் கிளிக் ஆகும். ஆஸ்பிரின் ஓப்பன் பண்ணக்கப்புறம் கிளிக் பண்ணுங்கள். லோட் ஆகிட்டும் வந்தோடனே நமக்கு two D structure, three D structure அதை பற்றி டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் நமக்கு தேவையானது three D structure. So three D கன்ஃபார்ம்ஸ்க்கு போயிட்டு டவுன்லோட் கோஆர்டினேட்ஸ் எஸ்டிஎஃப் ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணிக்குவோம். ஏன் எஸ்டிஎஃப்னா எஸ்டிஎஃப் ஃபார்மேட்டில் தான் சார்ஜஸ் எல்லாமே அப்படியே ரிமைண்ட் ஆகிருக்கும். இப்போ ரெண்டுமே நமக்கு வந்து இங்கே நம்ம டவுன்லோட்ஸில் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் காப்பி பண்ணி நம்மளோட டைரக்டரி ஃபைல் நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று க்ரியேட் பண்ணோம்ல, அதில் போய் சேவ் பண்ணணும். அது இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். ஏன்னா நம்ம எல்லா ஃபைல்ஸையும் ஒரே ஃபோல்டருக்குள்ளே தான் சேவ் பண்ணி வச்சுக்கணும். வேறு வேறு ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்னு வரும். ஸோ இது ரெண்டையும் சேவ் பண்ணி காப்பி பண்ணி நம்மளோட தனி ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கோம்ல சி டிரைவ் டாக்கிங்னு, அந்த ஃபோல்டருக்குள்ளே போய் சேவ் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். இது வந்து விண்டோஸ் சிக்குள்ளே இருக்கும் நம்மளோட டாக்கிங் ஃபோல்டர். டாக்கிங் க்ரியேட் பண்ணிட்டு ஒரு ஒரு டைம் நம்ம டாக்கிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே சேவ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஃபைல்ஸ் இங்கே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட லிகான் ஃபைலும் ப்ரோட்டீன் ஃபைலும் இங்கே ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டுக்கும் நமக்கு தேவையான மாதிரி நேம்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லிகான் ஃபைலுக்கு லிகாண்டுன்னு நேம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரோட்டீன் ஃபைலுக்கு ரிசெப்டார்னு நேம் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நேம் சேஞ்ச் பண்ணி ரிசெப்டார் அப்படின்னு கொடுத்தோம்னா சேவ் ஆயிடும். நமக்கு லிகான் ஃபைலும் கிடச்சிச்சு, ரிசெப்டார் ஃபைலும் கிடச்சிச்சு. இப்போ நம்ம லிகான் ஃபைல் வந்து AutoDock கொண்டு போகிறதுக்கு முன்னாடி பிடிபி ஃபார்மேட்டு கன்வெர்ட் பண்ணிக்கணும். எஸ்டிஎஃப் ஃபார்மேட் வந்து AutoDock அக்செப்ட் பண்ணிக்காது. ஸோ ஓப்பன் பேபிள் யூஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் பேபிள் குரோமில் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இன்புட் ஃபார்மேட் இருக்கும். இங்கே வேரியஸ் ஃபார்மேட்டில் நம்ம இன்புட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எஸ்டிஎஃப் ஃபார்மேட் வச்சுருக்கோம். ஸோ எஸ்டிஎஃப்னு கிளிக் பண்ணோம்னா எஸ்டிஎஃப் ஃபார்மேட் ஓப்பன் வரும். இப்போ இந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபைல் இன்புட் பண்ணிக்கலாம்.
பண்ணிங்கன்னா நம்மளோட இந்த இது வேறு ஃபைல். ஸோ நம்மளோட தேடினா டாக்கிங், இதுக்குள்ளே நம்ம லிகாண்ட் இருக்குன்னு ரீநேம் பண்ணி வச்சுப்போம். இதுக்காக தான் ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட லிகாண்ட் வந்து லோட் ஆயிரும் இன்புட் ஃபார்மேட்டில். நெக்ஸ்ட்டு நம்ம அவுட்புட் ஃபைல் வேணும். ஸோ அதுக்கான எந்த இடத்துல சேவ் ஆகணும், என்ன பேரில் சேவ் ஆகணும்னு இதே சொல்லிடணும். நமக்கு வந்து பிடிபி ஃபார்மேட்டில் வேணும், செட் பண்ணிக்கணும் பிடிபி ஃபார்மேட்டில் இருக்கா அப்படின்னு. ஸோ லிகாண்ட் டாட் பிடிபி அப்படின்னு சேவ் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி எஸ்டிஎஃப் ஃபார்மேட் இருக்குது, அதை நம்ம பிடிஎஃப் பிடிபியை மாற்றுறோம். லிகாண்ட் டாட் பிடிபி சேவ்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவுட்புட் ஃபார்மேட்லேயே செட் பண்ணிக்கலாம். எல்லாம் நிறைய ஃபார்மேட் இருக்கும். AutoDock PDB QT format இருக்கும், பிடிபி ஃபார்மேட் இருக்கும். நமக்கு தேவை பிடிபி ஃபார்மேட் தான். ஸோ பிடிபின்னு கொடுத்துட்டு கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்தோம்னா கன்வெர்ட் ஆயிரும். கன்வெர்ட் ஆன அதே டீமில் நம்ம உள்ள ஃபைல் ஃபோல்டர்லேயும் வந்து சேவ் ஆயிருக்கும். போய் செக் பண்ணி பார்ப்போம். டாக்கிங்கில் இருக்கா? ஆ, எக்ஸ் ஒன்று ஆட் ஆயிருக்கு. ஸோ நம்மளோடது வந்து பிடிபி ஃபார்மேட்லேயும் நம்ம லிகாண்ட் வந்து இந்த இடத்துல ஆட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து டாக்கிங்க்கு போகலாம். AutoDock ஓப்பன் பண்ணிக்கலாம். அது கம ஆட்டோடாக்கோட கமாண்ட் ப்ராம்ப்ட்டு, ஆட்டோடாக்கோட கிராஃபிக்கல் இண்டெக்ஸ் ரெண்டுமே ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம வந்து கிராஃபிக்கல் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மித்ததெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா AutoDock வந்து ரன் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் தேவை. ஸோ மித்ததெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டா நம்ம AutoDock கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இந்த கமாண்ட் ப்ராம்ப்டை மினிமைஸ் பண்ணிட்டு நம்ம கிராஃபிக்கல் இண்டெக்ஸ் பெருசு பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபைல்ஸ் போயிட்டு ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ணி நம்ம எந்த இடத்துல லொக்கேஷன், எந்த இடத்துல ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிற லொக்கேஷன் செட் பண்ணணும். செட்னு கொடுத்துட்டு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணியிருக்கோம்ல, ஒரு ஃபோல்டர். அந்த ஃபோல்டரோட லொக்கேஷனாக பார்த்து கொண்டு காப்பி பண்ணிக்கோங்க. போயிட்டு இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அதோட பாத் வந்து காப்பி ஆயிரும். அப்புறம் அது காப்பி பண்ணிட்டு இந்த செட்டப் டைரக்டரியில் வந்து அந்த அந்த பாத்தை பேஸ்ட் பண்ணிட்டு செட் மேக் டிஃபால்ட்னு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு டைமும் நீங்கள் என்ன ஃபோல்டர் வேறு ஃபோல்டர் யூஸ் பண்ணணும், அந்த ஒரு ஒரு ஃபோல்டரோடது லொக்கேஷனையும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிட்டு தான் செட் பண்ணிட்டு போகணும். நெக்ஸ்ட்டு ஃபைல்ஸ் போயிட்டு இந்த ரிசெப்டார் மாலிகுல் ரீட் மாலிகுல் கொடுத்தீங்க கொடுத்துட்டு ரிசெப்டார் மாலிகுல் வந்து ஆட் பண்ணுறோம். போய் ஓப்பன் கொடுத்தா ரிசெப்டார் மாலிகுல் வந்து ஆட் ஆயிரும். இதில் அந்த ரெட் கலர் டாட்ஸ் எல்லாம் தெரியுதுல்ல, அந்த ரெட் கலர் டாட்ஸ் எல்லாமே வந்து வாட்டர் மாலிகூல்ஸ். இப்போ இந்த வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துலலாம் வந்து நமக்கு வந்து பைண்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரெசெப்டாரில் என்ன இருக்குன்னு பார்த்தா செயின்ஸ் இருக்குது, ஒரே செயின் தான் இருக்குது. ஸோ பிரச்சனை கிடையாது. நிறையா செயின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பிஇசி செயின் இருக்குது அப்படின்னா அந்த பி செயின் சி செயின்லாம் எதில் நம்ம டாக் பண்ண போகிறோமோ அந்த செயின் வச்சுட்டு மிச்ச செயின்லாம் டெலீட் பண்ணிடணும்.
ஸோ எடிட் போயிட்டு டெலிட் வாட்டர்னு கொடுத்தீங்கன்னா வாட்டர் மாலிகூல்ஸ்லாம் டெலிட் ஆயிடும். இந்த ரெட் கலர் டாட்லாம் டெலிட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஹைட்ரஜன் ஆட் பண்ணணும். சார்ஜஸ் சார்ஜஸ் வந்து ஹைட்ரஜன் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஆட்னு கொடுத்தீங்கன்னா ஆல் ஹைட்ரஜன் இல்லை, போலார் ஒன்லி கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி சார்ஜஸ் ஆட் பண்ணணும். ஏன் சார்ஜஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நெட் சார்ஜை வந்து டாக்கிங்க்கு முன்னாடி ஜீரோ பண்ணணும், அதுக்காக தான். கோல்மேன் சார்ஜஸ் ஆட் பண்ணுறோம். ஆட் கோல்மேன் சார்ஜஸ் கொடுத்தீங்கன்னா total Coleman charges add minus one point one nine seven அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளோட ப்ரோட்டீனுக்கு வந்து plus one point one nine seven இருந்திருக்கும். ஸோ இப்போ மைனஸ் ஆட் பண்ணுறதுனால இந்த நெட் சார்ஜ் வந்து ஜீரோ ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்டம்ஸ் போய் அசைன் ஏடி ஃபோர் டைப் கொடுக்கணும். கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதையும் செட் பண்ணிக்கணும். இது ரெண்டு இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு ப்ரிப்பரேஷனில். ப்ரிப்பேர் பண்ணி சேவ் பண்ணணும். அடுத்து சேவ் வந்து பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில் தான் சேவ் பண்ணணும். ஏன்னா AutoDock பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில் தான் ஒர்க் ஆகும். அப்போ இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் கொடுத்து செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட் ஆயிரும். அப்புறம் ஓகேனா அதே இந்த பிடிபி ரெசப்டர் வந்து பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில் நம்ம ஃபோல்டரில் வந்து சேவ் ஆயிருக்கும். போய் செக் பண்ணலாம். ஃபைல்ஸ் இது நம்ம ரிசப்டர் வந்து இங்கே AutoDock ஸ்ட்ரக்சரில் சேவ் ஆயிருக்கு பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில். ஓகே, நம்ம வந்து இப்போ ரிசப்டார் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு லிகாண்ட் கொடுத்து இன்புட் லிகாண்ட் கொடுத்து ஓப்பன் கொடுக்கணும். ஓப்பன் கொடுத்தா இந்த இடத்துல காட்டாது, ஏன்னா பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில் இல்லை. ஸோ நம்ம பிடிபின்னு இங்கே மாற்றணும். பிடிபின்னு மாற்றி நெக்ஸ்ட்டு லிகாண்டு செலக்ட் பண்ணணும். ரிசப்டார் இல்லை, லிகாண்ட் செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் கேட்கும், இந்த லிகாண்ட் நாங்கள் இது பண்ண ஆட் பண்ணட்டுமா சம்மரி கேட்கும் லிகாண்ட் பற்றி. ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் தெரியுதா, அதான் லிகாண்ட். நம்ம லிகாண்ட் வந்து நம்ம ப்ரோட்டீன் கிட்ட வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ப்ரோட்டீனையும் லிகாண்டையும் தான் நம்ம டாக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு லிகாண்ட் போயிட்டு டார்சன் ட்ரீ போயிட்டு சூஸ் ரூட் கொடுக்கணும். Next same torsion tree detect route கொடுத்துட்டு திரும்பி லிகாண்ட் போயிட்டு அரோமேட்டிக் கார்பன்ஸ் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. AutoDock போய் சேவ் அஸ் பிடிபிக்யூடி. எப்படி ரிசப்டாரையும் பிடிபிக்யூடியில் சேவ் பண்ணணுமோ அதே மாதிரி லிகாண்டையும் பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில் சேவ் பண்ணணும். இதை சேவ் பண்ணால் நம்ம வந்து லிகாண்டும் ப்ரோட்டீன் ரிசப்டாரையும் வந்து பிடிபிக்யூடி ஃபார்மேட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சேவ் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம AutoDock போகலாம். கிரிட் கிரிட் ஓப்பன் பண்ணிட்டு மேக்ரோ மாலிகூல்ஸ் ஒரு ஒரு டைமும் கிரிட்ல செலக்ட் பண்ணும். மேக்ரோ மாலிகூல் சூஸ் பண்ணும். ரிசப்டாரை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி செலக்ட் மாலிகூல் கொடுத்துருங்க. கேட்கும் இந்த மாதிரி நோ சார்ஜஸ் இருக்கான்னு தான் கேட்கும். அப்புறம் வந்து திருப்பி இந்த ரிசப்டாரை செலக்ட் பண்ணி சேவ் கொடுத்து ரீ ரீப்ளேஸ் பண்ணுறீங்களா, ஆமாம் ரீப்ளேஸ் பண்ணுறோன்னு சொல்லும். ஸோ இப்போ நம்ம வந்து ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. என்ன ஆயிருக்கு, நெட் சார்ஜ் ஜீரோ பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ண சேவ் பண்ணிட்டு அப்புறம் லிகாண்ட் போயிட்டு அதே மாதிரி லிகாண்டை செலக்ட் பண்ணிக்கணும். லிகாண்ட் செலக்ட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ லிகாண்டும் செலக்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கிரிட் பாக்ஸ் போகணும். கிரிட் பாக்ஸ் வந்து என்னன்னா இந்த கிரிட் பாக்ஸ்ங்கிற ஏரியாக்குள்ளே தான் வந்து நம்ம டாக்கிங் நடக்க போகுது. ஸோ நம்ம பர்டிகுலராக இந்த இடத்துல தான் ஸ்பெசிஃபிக்காக டாக்கிங் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கிரிட் பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மூவ் பண்ணுறதுனால கிரிட் பாக்ஸ் மூவ் ஆகும், அந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பிளைண்ட் டாக்கிங் பண்ண போகிறோம். நமக்கு தெரியாது எந்த இடத்துல தான் போய் பைண்ட் ஆக போகுது ஆஸ்பிரின் அப்படின்னு தெரியாது. ஸோ நம்ம லிகாண்ட் எங்கே பைண்ட் ஆக போகுதுன்னு தெரியாதனால ஃபுல்லாக எல் ஃபுல் ரெசப்டாரும் வந்து நம்ம கிரிட் பாக்ஸ்குள்ளார வர மாதிரி நம்ம வந்து இந்த சேஞ்சஸ் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக கிரிட் பாக்ஸ்குள்ளே வந்துடும். ஸோ இப்போ நமக்கு வந்து கிரிட் பாக்ஸ்குள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். எல்லாமே கிரிட் பாக்ஸ்குள்ளே தான் வர மாதிரி இதெல்லாம் மூவ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பாக்ஸஸ் மூவ் ஆகி மேக்ஸிமம் சைட் வந்து கிரிட் பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும். இது எல்லாத்தையும் செட் பண்ண அப்புறம் ஃபைல்ஸ் போயிட்டு க்ளோஸ் சேவிங் கரண்ட் கொடுக்கணும். கொடுத்தா சேவ் ஆயிரும். ஸோ கிரிட் சேவ் ஆயிடுச்சு. இப்போ அவுட்புட் கொடுத்து சேவ் அஸ் ஜிபிஎஃப். இது கிரிட் பேராமீட்டர் ஃபைல். இதை வந்து ஏதோ ஒரு நேமில் வந்து ஆனால் எக்ஸ்டென்ஷன் வந்து ஜிபிஎஃப்னு சேவ் பண்ணணும். நான் இங்கே ஒன் டாட் ஜிபிஎஃப்னு சேவ் பண்ண போகிறேன். ஒன் டாட் ஜிபிஎஃப் இது எல்லாமே வந்து நம்ம டாக்கிங் ஃபோல்டர் கிரியேட் பண்ணோட நியூ ஃபோல்டர் அதுக்குள்ளே தான் சேவ் பண்ணணும். சேவ் சேவ் கொடுத்தா சேவ் ஆயிரும். அடுத்து வந்து நம்ம டாக்கிங் செட் பண்ணணும். டாக்கிங் பேராமீட்டர்ஸ் மேக்ரோ மாலிகூல்ஸ் போயிட்டு செட் ரிஜிட் ஃபைல் நேம். நம்ம ரிஜிட் தான் பண்ண போகிறோம், ஃப்ளெக்சிபிள் பண்ண போகிறது கிடையாது. ரிசெப்டார் செலக்ட் பண்ணுறோம். ரிசெப்டார் செலக்ட் ஆயிடுச்சு. திருப்பி லிகாண்ட் வந்து சூஸ் லிகாண்ட், லிகாண்டை செலக்ட் பண்ணுறோம். லிகாண்ட் செலக்ட் லிகாண்ட் அக்செப்ட் கொடுத்துடணும். டாக்கிங் போகிறோம். ஃபைல் பேராமீட்டர்ஸ் ஜெனட்டிக் அல்காரிதம், இது வந்து டார்வின்ஸ் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுது. அங்கேயும் இப்போ எதுவுமே அக்செப்ட் பண்ணிடுறோம். அடுத்து டாக்கிங் பேராமீட்டர்ஸ் அதர் ஆப்ஷன்ஸ் எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை. அவுட்புட் ஃபைல் போயிட்டு லமார்கென் ஜிஏ அதான் நம்ம செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணோம்னா என்ன சொல்லணும்னா இதே மாதிரி நம்ம டிபிஎஃபாக சேவ் பண்ணணும். என்ன நேமில் வேணால் சேவ் பண்ணிக்கோ. நான் இங்கே டூ பாயிண்ட் டிபிஎஃப்னு சேவ் பண்ண போகிறேன். சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்துட்டு இப்போ நம்ம ரன் பண்ண போகிறோம். நம்ம தேவையான ஃபைல்ஸ் எல்லாமே இதாகிடுச்சு. இப்போ auto run auto grid first கொடுத்து இதில் ப்ரோக்ராம் பாத் நேம் செலக்ட் பண்ணு. செலக்ட் பண்ணால் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஆட்டோ கிரிட் ஃபோர் செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேராமீட்டர் ஃபைல் போயிட்டு ஒன் ஜிபிஎஃப் ஃபைல் அங்கே இருக்கும், அதே ஓப்பன் பண்ணிட்டு வந்துருச்சு. நம்ம அவுட்புட் ஃபைல் வந்து ஜிஎல்ஜியாக வரும், அதே கிரியேட் ஆகிக்கும் நேம்லாம் போட்டு. ஸோ இது ரன் ஆகும். ரன் ஆகி முடிச்சக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டாக் பண்ணுறதுக்கான எல்லா ஃபைல்ஸையும் இந்த ஆட்டோ கிரிட் ரன் பண்ணுறதுல கிடச்சிருக்கும். நிறையா தெரிஞ்சிருக்கா, ரிசெப்டார் ஏ சி டி நிறையா ஃபைல் ஓப்பன் ஆயிருக்கும். இது எல்லாமே வச்சு தான் ஆட்டோ டாக் நடக்கும். இப்போ ரன் ஆட்டோ டாக் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி எப்படி ஆட்டோ கிரிட் பண்ணுமோ அதே மாதிரி இதில் போய் ப்ரௌஸ் கொடுக்கணும். ப்ரௌஸ் கொடுத்து ஆட்டோ டாக் ஃபோர் செலக்ட் பண்ணிக்கணும். ஆட்டோ டாக் ஃபோர் ஆ செலக்ட் பண்ணிட்டோம். ஓப்பன் கொடுத்துட்டு அதே மாதிரி டிபிஎஃப்ல போயிட்டு டூ டாட் டிபிஎஃப் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணி லான்ச் கொடுத்தா அதே மாதிரி ரன் ஆகும். நம்ம சைஸை பொறுத்து டைம் வந்து டிஃபரன்ஸ் வரும், எவ்வளோ நேரம் ரன் ஆகுது அப்படிங்கிறது. ரன் ஆகி முடிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து ஃபைல் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அந்த ஃபைலில் போய் பார்த்தோம்னா நம்ம அவுட்புட் ஃபைல் வந்திருக்கும். இது வந்து டிஎல்ஜின்னு வந்திருக்கும், டூ டாட் டிஎல்ஜின்னு வந்திருக்கா. இப்போ வந்து நோட் பேடில் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபைனல் ரிப்போர்ட் இப்படி தான் இருக்கும். ஃபைனல் ரிப்போர்ட் இதில் தான் வந்து தேவையான வேல்யூஸு, எனர்ஜிஸ், பைண்டிங் எனர்ஜிஸு, அது எந்த எனர்ஜி, ரேங்கிங்கு, அந்த பொசிஷன்ஸு, ரன்னு எல்லாமே இதில் தான் வந்திருக்கும். ஸோ நம்ம பார்த்தா தெரியுது. இதில் அந்த ஆர்எம்எஸ்டி டேபிள்ங்கிற டேபிளில் இதை பற்றி எல்லாமே இருக்கும். என்ன ரேங்கிங் கொடுத்துருக்காங்க, பைண்டிங் எனர்ஜி எவ்வளோ, எத்தனை ரன்ஸு, இது எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு ரன்னுக்கான தனித்தனி வேல்யூஸும் இருக்கும். கம்ப்ளீட்டாக ரன் ஆகிருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் கம்ப்ளீஷன் அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம AutoDock வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதை அனலைஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ப்ராசஸில் தான் வந்து AutoDock வந்து நம்ம பண்ணணும். அவ்வளோதான், நம்ம AutoDock complete பண்ணிட்டோம். Thank you.